கண்ணீர் துளி விட பல ரத்த துளிகள், பல கஷ்டம். என்னுடைய வாழ்க்கையில வந்து எல்லாமே அவமானம் மட்டும்தான். அந்த அவமானத்தினுடைய ஆக்சுவலி வந்து ஸ்டார்டிங் லெவலில் நான் சின்ன சின்ன ஷோஸ் வந்து கேர்ள்ஸ் கூட போகும்போது ரொம்ப பாலிடிக்ஸ். என் கண்ணு முன்னாடி எனக்கு வர வேண்டிய ஃபஸ்ட் ப்ரைஸ் எல்லாமே என் கண்ணு முன்னாடி அந்த நிமிஷம் அதை எங்களை வந்து நீங்கள் வந்து என்கரேஜ் கூட பண்ண வேண்டாங்க. நீங்கள் வந்து எங்களை வந்து ரொம்ப அந்த இடத்துல வந்து எங்களை வந்து தள்ளி விடாதீங்க. ஆக்சுவலி வந்து நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இருந்தே அப்பா அம்மாவை பார்க்க முடியாது, ஊர் ஒதுக்கி வச்சிடும் அந்த மாதிரி எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு ரொம்ப, எங்கள் அம்மா இன்றைக்கி சொல்லுவாங்க, நிறையா நான் என் மனசில் இருக்குது, நான் சொல்ல மாட்டேன். என்னை வந்து எவ்வளவோ மனசு மாற்ற ட்ரை பண்ணாங்க, எவ்வளவோ என்கிட்ட வந்து பேசினாங்க, தப்பு தப்பாக சொன்னாங்க. அவங்க குழந்தை போயிட்டு அவங்க கிட்ட அடைக்கலம் தேடாமல் அவங்க யாரும் ரோட்டில் போகிற ஒரு பையனை பிடிச்சி பண்ணா அந்த மாதிரி தப்புங்க. ஏன்னா அவங்களுக்கும் மனசாட்சி திருநங்கைங்களுக்கும் இருக்குது. சேம் பொண்ணுங்க மாதிரி தான் குளிச்சுட்டு லோஷன் போடுறது, extra aloe vera gel use பண்ணுறது, ஏபிசி ஜூஸ் குடிக்கிறது, ஸ்கின்னுக்கு தேவையானது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மிஸ் யூனிவர்ஸ் திஷா கோவிந்தராஜ் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம், நமஸ்தே.
இப்போ நீங்க மிஸ் யூனிவர்ஸ் டைட்டில் வாங்கியிருக்கீங்க, மிஸ் கூவகம் டைட்டில் வாங்கியிருக்கீங்க. ஸோ இதை அச்சீவ் பண்றதுக்கான உங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் எப்படிப்பட்டது?
ஸ்ட்ரகிள்ஸ் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. நார்மல் எல்லாரும் படிக்கட்டு ஏறுற மாதிரி கிடையாது. பல முள் படிக்கட்டு, கண்ணீர் துளி விட பல ரத்த துளிகள், பல கஷ்டம். என்னுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே அவமானம் மட்டும்தான். அந்த அவமானத்தினுடைய ஒரு ஒரு படியாக நான் ஏறி தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். உன்னாலாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு கேவலமாக பேசினவங்க உண்டு. அவங்க முன்னாடி இன்னைக்கு நான் ஒரு டிஷா கோவிந்தராஜ், ஒரு மிஸ் யூனிவர்ஸ் இன்டர்நேஷ்னல் மாடலாக நிற்கிறேன்னா அதுக்கு எல்லாமே என்னுடைய உழைப்பு தான் காரணம். ப்ளஸ் தன்னம்பிக்கை, அது எல்லாருக்குமே இருக்கணும் கண்டிப்பாக.
இப்போ மாடலிங் ஃபீல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் மாடல் ஆயிருக்கீங்க, அதை அச்சீவ் பண்ணியிருக்கீங்கல்ல. ஸோ அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்கு உங்களுக்குள்ளே இருந்த உந்துதல்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
இல்லைன்னா என்னுடைய ரோல் மாடல் பாம்பர்த்தி நமிதா மாரிமுத்து அவங்க தான். அவங்கள வந்து முத முதல்ல நான் ஒரு பொண்ணுன்னு தான் நினச்சேன். அவங்க டிரான்ஜெண்டருன்னு சொல்லும்போது நான் ரொம்ப வியந்தேன். டிரான்ஜெண்டரும் இப்படி இருப்பாங்களா அப்படின்னு ஒரு வியக்கப்பட்ட ஒரு ஆள்னா அவங்க மட்டும்தான். இன்னைக்கு அவங்க கூட தினசரி அன்றாட வாழ்க்கையில நான் இருக்கன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க வந்து பழைய பல டிரான்ஜெண்டர்ஸ்க்கு வந்து ஒரு உதாரணமா இருக்கிறாங்க. அவங்களால உருவான ஒரு transgender தான் நான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ப்ரௌடா இருக்கு நான் சொல்லிக்க.
இப்போ ஒரு பொண்ணோ இல்லை ஒரு ஆணோ அந்த இடத்துக்கு போனாலே அவங்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் எல்லாம் நடக்கும். நீங்க ஒரு திருநங்கையா அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு பின்னாடி எந்த மாதிரியான பாலிடிக்ஸ் எல்லாம் நடந்தது?
ஆக்சுவலி வந்து ஸ்டார்டிங் லெவலில் நான் சின்ன சின்ன ஷோஸ் வந்து கேர்ள்ஸ் கூட போகும்போது ரொம்ப பாலிடிக்ஸ். என் கண்ணு முன்னாடி எனக்கு வர வேண்டிய ஃபஸ்ட் ப்ரைஸ் எல்லாமே என் கண்ணு முன்னாடி அந்த நிமிஷம் நம்பர் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருந்திருக்கு. எங்கள் நானக்கிட்டே சொல்லி அளந்திருக்கேன், நம்ம எவ்வளோ நல்ல இடத்துக்கு போகணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி வந்து நம்மளை பண்ணுறாங்களே, இதனால வந்து எங்களுக்கு என்ன தோணும், ஐயோ இங்கே வந்தாலும் நம்மளுக்கு இதுதான் பிர பிரச்சனை, நம்மளை வந்து ஒதுக்குறாங்கன்னு திருப்பி எல்லார் மாதிரியும் வந்து பாலியல் தொழில் பிச்சை எடுக்க அந்த மாதிரி தான் போகணும். பட் வந்து நான் அப்படி இருக்கக்கூடாது, நம்ம அவங்கள விட இன்னும் மென்மேலும் வளர்ந்து அவங்க முன்னாடி போய் நம்ம ஒரு நாள் நிற்கணும், நம்மளை உதாசனப்படுத்தின முன்னாடி வந்து நம்ம கண்டிப்பாக சாதிச்சு காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி இன்னைக்கு சாதிச்சு நிற்கிற அவங்களால வந்து வாய் கூட பேச முடியாது, திகைச்சு நிற்கிறாங்க, இந்த பொண்ணு இவ்வளோ அளவு வளர்ந்துட்டாளா அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நாங்களும் வந்து ஒரு சின்ன லெவல்லேருந்து ஒரு மென்லேருந்து உமனுக்கு மாற ரொம்பவே நாங்கள் கஷ்டப்படுறோம். அந்த ஸ்ட்ரகிள் எல்லாமே நாங்கள் தாண்டி எங்களுக்கான மாடலிங்ஸு, எங்களுடைய அந்த அழகு சாதன பொருட்கள்லேருந்து எல்லாமே எங்களை நாங்கள் மாற்றிக்கிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு மாடலிங்க்கு வந்து ஒரு ஒரு பெண்ணால் ஈஸியாக வர முடியும், ஒரு ஆணால் ஈஸியாக வர முடியும். ஏன்னா நாங்கள் வர்றதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை தாண்டி வரும்போது அதை எங்களை வந்து நீங்கள் வந்து என்கரேஜ் கூட பண்ண வேண்டாங்க, நீங்கள் வந்து எங்களை வந்து ரொம்ப அந்த அந்த இடத்துல வந்து எங்களை வந்து தள்ளி விடாதீங்க. நீங்கள் சொல்லிடுங்க, உங்கள் ஷோக்கு வரமா, தயவு செஞ்சு சொல்லிடுங்க எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா அப்படின்ட்டு. உங்களுடைய ஃப்ரேம் கோசம் எங்களை வர வச்சு அந்த இடத்துல வந்து எங்களுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இது வேண்டாம். ஏன்னா அந்த மனசுன்றது அந்த டைமில் நோ அந்த நோகம் பாருங்க, அந்த கஷ்டம் வந்து யாருக்குமே வரக்கூடாது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி தான் அவங்களே வந்து உங்களை கூப்பிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு உங்களை அவமானப்படுத்தி எப்பவாவது அனுப்பியிருக்காங்களா? அந்த மாதிரி ஏதாவது நிகழ்வு நடந்திருக்கா?
அவமானம்ன்றது படுத்தி அனுப்புனது கிடையாது. லைக் வந்து ஷோஸ்ல வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. என் கண்ணு முன்னாடி எனக்கு கொடுக்க வேண்டியதை மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா கடவுள் அதை நினைச்சிருக்காரு போல. ரெண்டு மூணு இடத்துல அப்படிதான் தட்டி போச்சு. கடவுள் நினைச்சிருக்காங்க, இது உனக்கான ஸ்டேஜ் கிடையாது, நீ வாங்குற இடம் கிடையாது, உனக்கு இன்னும் பெரிய பெரிய ஸ்டேஜ் காத்திருக்குன்னு அவங்க நினைச்ச இடம் அந்த ஒரு திங்க் தான் இன்னைக்கு நான் பெரிய இடத்துல போய் பெரிய பெரிய க்ரௌன் வாங்கிட்டு பெரிய பெரிய பேர் வாங்கிட்டு இன்னைக்கு இருக்கேன். நான் அந்த சின்ன இடத்துல வாங்கியிருந்தா நான் அதோட கூட மேபி ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், நம்ம வாங்கிட்டோம் சந்தோஷம்னு. அப்படி நான் அது வாங்காமல் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நான் வந்து மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் குவாகம் அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு போய் நான் வந்து இன்னைக்கு ஜெயிச்சு இன்னைக்கு என்னுடைய பேரை வந்து நான் நிலைநாட்டியிருக்கேன். அது காலத்துக்கும் அழியாத ஒரு பேராகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நீங்க எப்ப உணர ஆரம்பிச்சீங்க நம்ம ஒரு ஆண் கிடையாது, நமக்குள்ள பெண் தன்மை தான் அதிகமா இருக்கு அப்படின்றது எந்த வயசுல உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது?
ஆக்சுவலி வந்து நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இருந்தே பொதிகை சேனலில் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆனால் வந்து பரதநாட்டியம் போடுவாங்க. பானை மேலே கவிழ்த்து டான்ஸ்லாம் ஆடுவாங்க. எனக்கு அது வந்து அது அது என்னன்னு கூட தெரியாது. நானும் எங்கள் வீட்டில் பூச்சட்டி பானைலாம் கவுத்து டான்ஸ்லாம் ஆடுவேன். அது உடஞ்சி வீட்டில் அடி வாங்கினதும் நிறையா இருக்குது. அப்படி ஸ்கூலில் வந்து ஆனுவல் டேஸில் வந்து அக்காங்கெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. அதை பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி ட்ர ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடணும் அப்படிலாம் நினைப்பேன். பட் வந்து அது பசங்க யாரும் அந்த மாதிரி ஆட மாட்டாங்க, நம் நம்ம மட்டும் ஏன் ஆடணும் அந்த மாதிரி நினப்பு வந்ததில்ல. பட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கான ஒரு ட்ரெஸ்ஸாகவும் எனக்கான ஒரு விஷயமாகவும் தப்போ ரைட்டோ நான் ஆடு ஃபோர்த்துலேருந்தே பரதநாட்டியம் நானாக கற்றுக்கிட்டு ஆடிட்டு இருந்தேன். அப்படியே Elementary school, high secondary school, college, நான் படித்த இடத்துல அது வரையும் நான் பரதநாட்டியம் ஆடிட்டு தான் இருந்தேன். ஆனுவல் ஃபங்க்ஷன், எல்லா ஃபங்க்ஷன்லேயும். அந்த மாதிரி டைமில் வந்து எனக்குள்ள தோண ஆரம்பிச்சிச்சு. பொண்ணுங்க கூட உட்காரும் போது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், பசங்க கூட இருக்கும்போது ஒரு மாதிரி ஷை டைப்பாக இருக்கும். அவங்க கூட உட்கார முடியாது, பேச முடியாது, அவங்க கிண்டல் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அவங்க சொல்லுவாங்க சில ரொம்ப இச்சை வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. எனக்கு அந்த டைமில் என்னன்னு கூட தெரியாது. ஏன்னா வந்து நான் ஒரு வீட்டுக்குள்ளே வளர்ந்த ஒரு குழந்தை, வெளியே அவ்வளோ சுத்த மாட்டேன். எனக்கு ரொம்ப கடவுள் பக்தி ஜாஸ்தி, கடவுள் அந்த மாதிரி படிப்பு, வீடு, ஸ்கூலு, இந்த மாதிரி தான், லைப்ரரி, இந்த மாதிரி தான் இருப்பேன். இவங்க இந்த மாதிரிலாம் பேசும்போது ஏன் நம்மளை பேசுகிறாங்க, ஒரு வேளை நம்ம பரதநாட்டியம் ஆடுறதுனால தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் ஒர்க் ஒர்க்கு போகும்போது பெங்களூரில் வந்து லலித் அசோக்குன்ற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அங்கே வந்து எல்ஜிபிடி கியூ ஹோட்டல், அதனுடைய ஹோட்டல் ஓனர் வந்து ஒரு கே. அவங்க தான் வந்து நம்ம சட்டம் கொண்டு வரக்கூட கே கப்புள்ஸு எல்லாமே transgenders எல்லாமே சட்டப்பூர்வமாக கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. கேசவ் சூரின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து யாருக்கும் இந்த சைடு நம்ம சவுத் சைடு தெரியாது, நார்த் சைடு அவங்கள நல்லாவே தெரியும். அந்த ஹோட்டலுக்கு போகும்போது தான் ஓ, அப்போ வந்து நான் என்ன நினச்சேன்னா நான் ஒரு கே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் ஓ இல்லை இல்லை, கேன்றவங்க வந்து வேற, அவங்க வந்து பையனாகவே இருந்து ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது ரிலேஷன்ஷிப்பில். நான் அப்படி கிடையாது. எனக்கு வந்து முடி வளர்க்கணும், ட்ரெஸ் போடணும். நான் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்ன டைம்லலாம் பாஜ்ரா மஸ்தானி, அந்த பத்மாவதி படம், அவங்க அந்த அந்த படம் வந்து அந்த டைமிங், அவங்க அந்த ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஒரு பெண்களே வந்து ஏங்குவாங்க அவங்க போட்ட ட்ரெஸ், அந்த ட்ரெஸ்ஸு சுற்றி சுற்றி ஆடுற விதம், அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்ம எப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ஆடுவோம், எனக்கு இன்னும் அந்த உள்ளே வந்து அந்த ஏக்கத்தை தூண்டின படங்கள் அது எல்லாமே. அது மூலியமாக தான் நம்ம கண்டிப்பாக மாறணும், நம்மளும் மாறணும், இந்த மாதிரி துணியெல்லாம் போடணும் அப்படின்னு ரொம்ப ஆசை வந்தது. நான் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தாலும் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிய வந்தது நான் வேலைக்கு போகும்போது தான். ஏன்னா வந்து எனக்கு பயம், வீட்டில் வந்து பெரிய பையன், அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், ரெண்டு தம்பிங்க இருக்காங்க, அவங்கள நான் தான் பார்த்துக்கணும். நான் சப்போஸ் ஏதாச்சும் இந்த மாதிரி டிரான்ஸ் லைஃபுக்கு போயிட்டேன்னா, ஏன்னா நான் பார்க்கும்போது டிரான்ஸ் லைஃப்பில் வந்து பெக்கிங் பண்ணுறது, ப்ராஸ்டியூட் பண்ணுறது, இந்த மாதிரி தான், இதுக்குள்ளே போயிடுவோமோன்னு எனக்கு ரொம்பவே பயம். அதனாலேயே வந்து நான் வந்து போகாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி பெங்களூர் வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்ட்டு நான் சென்னை வந்தேன். சென்னை வரும்போது தான் லைக் வந்து இந்த மாதிரி மாடலிங்கில் transgenders இருக்கிறாங்க, கலக்குறாங்க. ஏன்னா நான் ஒர்க் பண்ண ஹோட்டலுக்கு எங்கள் நானி நமிதா மாரிமுத்து பாம்பர்த்தி அவங்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவங்க டிரான்ஸ்ன்னு சொல்லும் போது என்னால் நம்பவே முடியல. அவங்க வந்து போனதுக்கப்புறம் நான் அவங்கள இன்ஸ் கூகுளில் சர்ச் பண்ணி இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கடவுளே வந்து எனக்கு வந்து ரிப்ளை பண்ண மாதிரி இருந்துச்சு.
உங்க குடும்பத்துல நீங்க தான் மூத்த பையன், உங்களுக்கு அப்பாவும் கிடையாது, உங்களுக்கு கீழே ரெண்டு தம்பிங்களும் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த குடும்பத்தை நீங்க தான் கவனிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு இருந்ததால தான் உங்களுக்குள்ள இருந்த உணர்ச்சிகளை வெளிக்காட்டாம கட்டுப்படுத்திட்டு இருந்தீங்களா?
கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன்.
நம்ம படிக்காம போயிட்டா நம்ம அப்பா அம்மாவை பார்க்க முடியாது, ஊர் ஒதுக்கி வச்சிடும், அந்த மாதிரி பயம். ஏன்னா வந்து வீட்டுக்குள்ளேயே வளர்ந்த பையன், அது வந்து ரொம்ப பயந்த சுபாவம் நான் சின்ன வயசுல. இப்போ வந்து ரொம்ப போல்டாக இருக்கிறேன். அம்மாவே சொல்லுவாங்க, நீயாடா அது அப்படின்ட்டு. ரொம்ப சின்ன வயசுலலாம் ஒரு இருட்டை பார்த்தாவோ தனியாக இருந்தால் கூட ரொம்ப பயப்படுவேன். இப்போ அப்படி கிடையாது. என்னை தனியாக எங்கே விட்டாலும் நான் போவேன் வருவேன். அந்த மாதிரி மனசு அவ்வளோ பக்குவம் ஆயிடுச்சு சில சமூகத்தில் இருக்கிற சில பேரால்.
இப்போ உங்களை உங்க வீட்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? அம்மாலாம் சப்போர்ட் பண்றாங்களா? தம்பிங்கெல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா?
அம்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட். நான் சேஞ்ச் ஆகுறேன்னு சொல்லும் போது அவங்க ஒரு வார்த்தை கூட மாறக்கூடாதுன்னு அவங்க ஒரு நாளும் சொன்னது கிடையாது. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் இப்படி இல்லை. எனக்கு சர்ஜரிக்குமே எல்லாத்துக்குமே அவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க மட்டும் அந்த சர்ஜரிக்கான கேஷ் எனக்கு கொடுக்கலன்னா நான் பண்ணியிருப்பேன். பட் இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிருக்கும். நான் சொல்லும் போது கண்ணீர் விட்டு, அம்மா எனக்கு வந்து சீக்கிரம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும்மா, எனக்கு பண்ணணுமா அப்படின்னு நான் சொல்லும் போது அவங்க அந்த நிமிஷம் அவங்க ஜுவல்ஸை கொடுத்து அடகு வச்சு நீ போய் சர்ஜரி பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அந்த விஷயத்தை இன்னும் என்னால் மறக்க முடியாது. ஏன்னா வந்து நான் என்ன நினச்சேன், அம்மா வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஏன்னா பெத்த தா எந்த ஒரு பெத்த தாயும் வந்து தன் மகனை வந்து மாற்ற வந்து அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மா வந்து என் புள்ள வந்து எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதை வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயம் என் மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சனால்தான் நம்ம தப்பான வழிக்கு எதுவுமே போகக்கூடாது, நல்ல வழியிலேருந்து நம்ம நாலு பேருக்கு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி இந்த மாடலிங் துறையை நான் தேர்ந்தெடுத்தேன்.
இப்போ சிட்டி சைட்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தன்னுடைய குழந்தை திருநங்கை அப்படி ஆன பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ ஏத்துக்கிற மனப்பக்குவம் வந்துருச்சு. அதுவே கிராமப்புறங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் அது குறித்தான விழிப்புணர்வுன்றது கம்மியா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க கிராமன்ற மாதிரி சொன்னீங்க, உங்க அம்மா எப்படி உங்களை ஏத்துக்கிட்டாங்க? உங்க அம்மாவே ஏத்துக்கிட்டாலும் சுத்தி இருக்கிற இந்த சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துலலாம் ஏதாவது கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க தானே?
கண்டிப்பாக நான் சேஞ்சிங் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட் லாக்டவுன் போட்டாங்க. அப்போ வந்து அந்த டிக்டாக் இருக்கும்போது அப்போ ஒரு ஆசை தானே பொண்ணு துணியில் போடுறது. அப்போ நான் அந்த ரீல்ஸ்லாம் பண்ணி போட்டுட்டு இருப்பேன் டிக்டாக்ல. அப்போ வந்து எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு ரொம்ப, எங்கள் அம்மா இன்றைக்கி சொல்லுவாங்க, நிறையா நான் என் மனசில் இருக்குது நான் சொல்ல மாட்டேன். என்னை வந்து எவ்வளவோ மனசு மாற்ற ட்ரை பண்ணாங்க, எவ்வளவோ என்கிட்ட வந்து பேசினாங்க, தப்பு தப்பாக சொன்னாங்க, வீட்டுக்குள்ளே கூட சே சேர்த்தக்கூடாது அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா ஏன் புள்ள நீ, ஏன்னா நான் அப்பா இல்லாத போதும் சின்ன வயசுலேருந்தே சின்ன சின்ன வேலைகள், பட்டாசு கடைக்கு போய் வேலை பார்க்கறது, இந்த பானிபூரி தேய்ப்பாங்க தெரியுமா, அதெல்லாம் தேய்ச்சி கொடுக்கறது, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூ விற்பேன் போயிட்டு ஈவினிங்கில், அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செஞ்சு ரொம்ப நான் சிக்கனமாக இருப்பேன். எனக்கு ஆன செலவுகளை நான் பார்த்துட்டு மற்ற பசங்களை மாதிரி இல்லாமல் நான் அப்பா இல்லை, நம்ம சம்பாதிச்சாதான் நம்மளுக்கு, நம்ம தம்பிங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசித்து அம்மாவை நல்லா பார்த்துக்கணுன்ட்டு அப்படி சிக்கனமாக வாழ்ந்தேன். அந்த அம்மாவுக்கு வந்து என்னை ரொம்ப அந்த ஒரு விஷயத்துல பர்சனலாக பிடிக்கும். நம்ம புள்ள வந்து கெட்டு போக மாட்டான், அவனுடைய மாற்றம். எங்கள் அம்மாவுக்கு அது அந்த டைமில் என்ன யோசிச்சாங்கன்னு கூட தெரியல, பட் என்னை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த கடவுள், நான் கும்பிட்ற அந்த கடவுள் வந்து எங்கள் அம்மா மனசுல வந்து இதுவரையும் எந்த ஒரு கெட்டதையும் நுழைக்கல. அதுவரையும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த நம்ம வீட்டில் ஏற்றுக்கிட்டா கூட சுற்றி இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க தாங்க நம்மளுக்கு.
உங்க பையன் இப்படி மாறிட்டான், அவங்க வந்து டிரான்ஸ் லைஃப்குள்ளே போனால் அவங்கெல்லாம் சேர்ந்து மா மா இது மந்திரிகம் பண் மாந்திரிகம் பண்ணிடுவாங்க, சூனியம் வச்சுடுவாங்க, பிள்ளைய மனசு மாற்றிடுவாங்க அப்படிலாம். ஏங்க அப்படி மனசு மாத்துறதா இருந்தால் நாங்கள் பெற்றவங்க மனசை மாற்றி பெற்றவங்க வீட்டில் இருக்கலாமே. இதெல்லாம் தேவையில்லாத புரளி. எந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாதுங்க. அவங்க எங்களை ஏற்றுக்கிறாங்க, அடாப்ட் பண்ணிக்கிறாங்க, எங் அவங்கள வந்து வளர்க்கு எங்களுக்கு வாழ்வு கொடுக்குறாங்க, எங்களை வளர்க்குறாங்க, நல்லது கெட்டது சொல்லித்தராங்க, போல்டாக இருக்கணும்னு சொல்லித்தராங்க, எங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரத்தை வந்து அவங்க கற்றுத்தராங்க. அவ்வளோதானே தவிர எங்களை மயக்கிறது, இந்த மந்திரம் போடுறது அதெல்லாம் தெரியாதுங்க. அப்படி தெரிஞ்சால் நாங்கள் எப்படி எப்படியோ வாழலாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒருத்தரை பற்றி தெரியாமல் தயவு செஞ்சு தப்பாக யாரையும் பேசாதீங்க.
இப்போ சமீபத்துல கூட ஒரு செய்தி ஒன்று வந்துருந்துச்சு. திருநங்கைங்கள்லாம் ஒண்ணா சேர்ந்து ஸ்கூல் படிக்கிற ஒரு சின்ன பையனை அவனை கடத்திட்டு போயிட்டு அவன் மனசை மாத்தி அவனை திருநங்கையை மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் எனக்கு தெரியல, நான் பொதுவா கேட்குறேன், திருநங்கைகள் அந்த மாதிரி பண்ணுவாங்களா இல்ல அவங்கள பத்தி தெரியாம சிலர் பரப்புற வதந்தியா அது?
தெரியாம பண்றது தாங்க. ஏன் அவங்க குழந்தை போயிட்டு அவங்க கிட்ட அடைக்கலம் தேடாம அவங்க யாரும் ரோட்ல போற ஒரு பையனை பிடிச்சி பண்ணா அந்த மாதிரி தப்புங்க. ஏன்னா அவங்களுக்கும் மனசாட்சி திருநங்கைங்களுக்கும் இருக்கு. அவங்க பையன் வந்து சப் சம்திங் ஹெல்ப் கேட்டிருப்பான், அவங்க பண்ணியிருப்பாங்க. மேபி அவங்க வந்து ஒரு அன்எஜுகேட்டட் டிரான்ஸ்ஜெண்டர்ஸாக இருந்திருக்கலாம், அதனால வந்து சின்ன வயசுலேயே பண்ணியிருக்கலாம் சர்ஜரி. அதை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுது. அது ரெண்டு பக்கமும் வாதத்தை கேட்டு தான் வந்து எதுவுமே சொல்லணும். எடுத்த உடனே எந்த ஒரு தப்பாக இருந்தாலும் அதில் டிரான்ஸ் இன்வால்வ் ஆயிருந்தா அவங்க மேலேயே தப்புன்றது ரொம்பவே தப்பு. அது ரொம்ப தப்பு. அது வந்து ஃபஸ்ட்டு தீர விசாரிக்கணும், அதுக்கப்புறம் தான் யார் மேலே தப்புன்னு நம்ம ஃபஸ்ட்டு பேச முடியும்.
நீங்க திருநங்கையா மாறுறதுக்கு எந்த மாதிரியான ஹார்மோன் ஆப்ரேஷன்லாம் பண்ணீங்க?
ஆக்சுவலி நான் பண்ணது ஹார்மோன் ஆப்ரேஷன் கிடையாது. ஹார்மோன்ஸ் வேறு, ஆப்ரேஷன் வேறு. நான் பண்ணது வந்து surgery, vagina surgery plus implant சர்ஜரின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு ஆண் உறுப்பு எடுத்துகிட்டு அந்த இடத்துல பெண் உறுப்பு பண்ண வைப்பாங்க. ப்ளஸ் வந்து இம்ப்ளான்ட் சர்ஜரி, மேல் மார்பகம் சர்ஜரி பண்ணுவாங்க. ஹார்மோன்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். ஹார்மோன்ஸ்ன்றது வந்து எல்லாம் நினச்சிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து சில டேப்லெட்ஸ், பல வகையான டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. அது போட்டால் நம்ம சீக்கிரம் பொண்ணு மாதிரி மாறிடலான்ட்டு. அது ரொம்பவே தப்பு. அது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தான். பல வகையான கேன்சர்ஸ் உருவாகும். அதே மாதிரி வந்து பல வந்து நான் ஒரு அஞ்சு வருஷத்துலேயே உடம்பு ரொம்ப ஃபேட்டு போட்டுரும், நடக்க முடியாது, கால் வலி, முட்டி வலி வரும். நம்ம ஒரு முப்பது ஒரு முப்பது வயசுலேயே வந்து ஒரு ஐம்பது வயசில் நம்ம எப்படி இருப்போமோ அந்த மாதிரி மாற்றிடும். அந்த டைமுக்கு அழகு கொடுக்கும். ஒரு ஆப்பிள் கூட நம்ம இப்போல்லாம் நான் ஃப்ரூட்ஸ்லாம் வெஜிடபிள்ஸ்லாம் பார்க்குறோம், நேச்சுரலாக வர்றதுல வந்து புழு பூச்சி இருக்கதா செய்யும். அதை கழுவி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து நல்லது. அதுவே அதுக்கு ஊசி போட்டு உரம் போட்டு கலர் போட்டு அழகாக இருக்கும் பார்க்க. பட் நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன விஷம் தான் அது. அது மாதிரி தான் ஹார்மோன்ஸும் எடுக்கலாம். அதுக்குன்னு சில டாக்டர் சஜெக்ஷன்ஸ் இல்லாமல் நம்ம சீக்கிரம் எடுத்தோடனே பொண்ணாக மாறிடணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளை ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடாது, அது எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான். அதுக்கு நீங்கள் ஓவர் டோஸ் எடுத்தீங்கன்னா அது ரொம்பவே தப்பு. டாக்டருடைய க இது கன்சல்டிங் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது.
இப்போ நீங்க சர்ஜரி முடிச்சிருக்கீங்க, முடிச்சிட்டு எப்படி உடம்ப இவ்வளோ ஃபிட்டா மெயின்டைன் பண்றீங்க?
அதுவும் மாடலிங் ஃபீல்டு அப்படி எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு தான் வந்து மூலதனம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளோ ஹெவியான சர்ஜரியும் பண்ணிட்டு எப்படி கரெக்டாக மெயின்டைன் பண்றீங்க?
சேம் பொண்ணுங்க மாதிரி தான் குளிச்சுட்டு லோஷன் போடுறது, extra aloe vera gel use பண்ணுறது, ஏபிசி ஜூஸ் குடிக்கிறது, ஸ்கின்னுக்கு தேவையானது நேச்சுரல்ஸாக கொஞ்சம் எடுத்துகிட்டு போவேன். சாப்பாடு கம்மியாக சா ஆப்ரேஷன் பண்ணிட்டா நல்லா பசிக்கும், சாப்பிட தோணும், உடம்பு போடும். பட் வந்து நான் அது எல்லாமே கண்ட்ரோலில் தான் இருப்பேன்.
அதுதான் கேட்க வந்தேன், அந்த ஹைட்டை எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
எனக்கு இந்த எக்ஸசைஸ்லாம் ஒத்தே வராது. சாப்பாடு தான், சாப்பாடை விட்டுருவேன். கொஞ்சம் வயிறு போடுற மாதிரி இருந்தாலும் சாப்பாடு விட்டுருவேன். எனக்கு எந்த உ- உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கணும், அதுக்கேற்ற உணவை ஃபுட்டை மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். அதில் நான் ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பேன். நிறைய யூடியூப் சேனல்ஸ் நிறைய பார்த்து, ப்ளஸ் எனக்கும் ஒரு செல்ஃப் தாட் அந்த மைண்ட் இருக்கும் இல்லைங்களா, நம்ம படிச்சதுல இந்த சாப்பிட்டா இது நல்லாயிருக்கும், அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து பார்த்து சாப்பிடுவேன். டப்புன்னு எது ஒன்று எடுத்தோடனே சாப்பிட மாட்டேன். ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். நம்மளுக்கு வந்து உடம்பு தான் வந்து முக்கியம். அந்த உடம்பு அந்த வெளித்தோற்றத்தை வச்சு தான் நான் இருக்கிற ஃபீல்டில் வந்து முன்னேற முடியும். அதுக்கு வந்து நான் என்னை கொஞ்சம் உருக்கி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். பட் கஷ்டப்பட்டாதான் இஷ்டப்பட்ட வாழ்வு கிடைக்கும்.
இப்போ பொதுவாகவே திருநங்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க செக்ஸ் ஒர்க் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருக்கு. என்னதான் அவங்க நிறைய ஃபீல்டில் அச்சீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலும் இப்போ வரைக்கும் சொசைட்டி உண்டாக்குன அந்த கண்ணோட்டம் மட்டும் ஏன் மாறாம இருக்கு? எத்- அந்த கண்ணோட்டம் மட்டும் எதனால மாறாம இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து ஆதி காலத்துலேருந்து பார்த்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எடு முன்னெல்லாம் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னா வந்து ஒன்லி பெக்கிங் மட்டும் பண்ணுவாங்க. இவங்க என்ன பிச்சை தான் எடுப்பாங்கன்னு கேவலமாக பேசுவாங்க. கொஞ்சம் வந்து நாட்கள் நாகரிகம் வளர வளர வந்து அதுக்கடுத்து வந்து ப்ராஸ்டியூட்டுன்ற ஒரு விஷயம் வந்து உருவாகுச்சு. அந்த விஷயங்கள் வந்து அவங்க எடுத்தோடனே வந்து பெத்தவங்க ஏற்றுக்கிட்டா இந்த விஷயம்லாம் ஏன் வருது? பெத்தவங்க வந்து என் பையன் பொண்ணாக மாறுறான், சரி ஓகே நான் பொண்ணாவே நாங்கள் வளர்க்குறோம், வீட்டில் வச்சு அவங்களுக்கு படிப்போ இல்லை எந்த துறையில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அவங்கள வந்து படிக்க வச்சா கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க. பட் வந்து அவங்க வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அவங்க எங்கே போவாங்க? ஒரு transgenders கிட்ட போவாங்க. அவங்க யாராக இருப்பாங்க? அவங்களும் இதே மாதிரி ஒரு பெத்தவங்களால துரத்த துரத்திட்டு இருக்கிறவங்க தான். வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிற இடத்துல என்ன பண்ணுறாங்க? ஐயோ இவங்க இருக்கிறாங்க, இவங்க கடைக்கு யார் போவாங்கன்னு வேலை கொடுக்கறது கிடையாது அந்த காலத்தில். அதனால டைரெக்டாக பிச்சை தாங்க எடுத்தாகணும். பாலியல் தொழில் தன் உடம்பை விற்று தான் வந்து விற்றா தான் நம்மளுக்கு சாப்பாடுன்ற ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க. யாருமே வந்து வேணும்னு பண்ணுறது கிடையாது. எல்லாருக்கும் வந்து ஒரு மனசில் ஒன்று இருக்கும். ஒருத்தர் ஒருத்தருமே போகிற இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஆகணும்னு ஒரு லட்சியம் இருக்கும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு ரொம்பவே இருக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப நிறைய அவங்களுக்கு இருக்குது. அதை வந்து அவங்க அந்த சின்ன வயசுலேயே வந்து அவங்களுக்குள்ள வந்து ரொம்ப அதை முடக்கிக்கிறாங்க. அதனால மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றாங்க. பெத்தவங்க ஏத்துக்கிட்டா இந்த மாதிரி ஒரு நிலைமையே வராதுங்க. கண்டிப்பா அவங்க பெத்தவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த மாதிரி ப்ராஸ்டியூட் பெக்கிங் எதுவுமே இருக்காது. பல துறையில அவங்களும் போய் சாதிப்பாங்க. நீங்க மாறிட்டாங்கன்னா உங்க பிள்ளைக்கு நீங்க ஃபீஸ் கூட கட்ட வேண்டாம். இப்ப கவர்மெண்ட்டே ஏத்துக்கிட்டாங்க. எந்த காலேஜ் படிச்சாலும் ஃப்ரீ சீட் வாங்கி தராங்க. அவங்க படி எவ்வளோ படிச்சாங்களும் எல்லாமே கவர்மெண்ட் சலுகை பண்ணுது. அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒர்க்கில் பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்கன்னா இன்னும் சந்தோஷம், எங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் மென்மேலும் வளரும்.